வணக்கம் மோனிகா.
வணக்கம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு gurupeyarchi பலன்கள் எப்படி இருக்கும்?
அட்சய ராசி விருச்சிக ராசியாக போயிட்டு இருக்குன்னா அவங்க கலத்திரஸ்தானத்திலே குரு அமர போகிறார். ஸோ இதனால் வந்து இது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தது, அதாவது ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்காங்கன்னா அந்த விஷயம் வந்து இந்த 1 இயரில் நடந்து முடியும். ஸோ இப்போ புதுசாக வேலைக்கு முயற்சி செய்கிறாங்க, இருக்கிற வேலையிலே சம்பளத்துக்கு எதிர்பார்க்குறாங்களாகட்டும், அடுத்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும், தடைகள் இருந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த குரு பெயர்ச்சி ஒரு கிளியரான ஒரு பாத்தை வந்து உண்டாக்கி கொடுக்கும். ஸோ வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்தால் நெருக்கடியெலாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். வருமானம் வந்து நல்லாவே டெவலப் ஆகும். இந்த டைம் பீரியடில் வருமானம் அப்படியே டபுள் மடங்கு பெருகக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியானது ஏற்படுத்தி கொடுக்கும்.
உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ஏதாவது உபாதைகள் வர வாய்ப்புகள் உண்டா?
கண்டிப்பாக இவங்க வந்து உடல் உபாதைகள்னு பார்த்தோன்னா கருப்பு எள்ளு வந்து இவங்க சாப்பிடக்கூடாது. ஸோ கருப்பு எள்ளு சாப்பிட்டாங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உண்டு பண்ணும். ஸோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. இந்த 1 இயர் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குது இந்த விருச்சிகத்துக்கு.
நீண்ட காலமாக உடல் உபாதையில வந்து போராடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா இந்த வருடம்?
புதன்கிழமையில பச்சை பயிறு வந்து தானம் கொடுத்தாங்கன்னா தீராத நோய் கூட தீரும். இந்த 1 இயர் கேப்பில் மட்டும் அதை முயற்சி செஞ்சு சொல்லுங்கள். அடுத்து பார்த்தோன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு மரப்பாச்சி பொம்மை இருக்கு இல்லையா, அதை வாங்கி தானம் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி செய்ய செய்ய குரு பகவானுடைய தாக்கங்கள் வந்து குறையும். தாக்கம் இவங்களுக்கு கிடையாது. ஏதாவது ஜாதக ரீதியாக மற்ற கிரகங்களால பிரச்சனை இருந்தாலும் அது குறையும்.
ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வருமா?
திருமணம் ஆகாத நபர்களுக்கு பார்த்தோன்னா நல்ல கௌரவமான குடும்பத்திலேருந்தே வரன் அப்படிங்கிறது அமையும். ஸோ இது நாள் வரைக்கும் ஏனோ தானோன்னு இருந்திருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து யார் நம்மளெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அந்த மாதிரி எண்ணத்தோட கூட இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல கௌரவமான குடும்பத்திலேருந்து பொண்ணு அமையும். டீச்சிங் சம்மந்தப்பட்ட லைனில் அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடுகள் என்னென்னு, எந்த தெய்வங்களை வழிபடலாம்?
அட்சய ராசி விருச்சிக ராசியாக போயிட்டுருக்குன்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அடுத்து வயலூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திருச்செந்தூருக்கு ஈடாக இதை கருதப்பட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வயலூரில் இருக்க முருகப்பெருமானையும் இவங்க தரிசனம் செய்யலாம். அடிக்கடி வந்து கோல்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா நல்ல யோகத்தை கொடுக்கும் இவங்களுக்கு.